உறங்கும் உறங்கையிலே நான் உள்மூச்சி வாங்கையிலே செய்தி சொல்லும் பூங்காற்றி நீ தூது சொல்ல மாட்டாயோ. ஒருத்தியுடைய நினப்பு உன் உள்ளத்துக்குள்ளே இருக்கே, அவ யாருடா? உட்கார். அவ யாரு? ஏக்கா உட்காருக்கா, பெரியக்கா. யாருடா அவ?
புரியுது.
புரியலையா? கல்யாணம் முடிச்சிட்டியா?
ஆ,
எங்கே இருக்கா பொண்டாட்டி?
சென்னையில்
அவளும் நீ பேசிக்கிடுவீங்களா? ஏன் பேச மாட்டீங்க?
சண்டை ஈகோ
இப்போ அவள் வேணுமா வேண்டாமா?
வேண்டாம்.
வேண்டாமா? போடா, வெளி மனசு சொல்லுடா வேண்டாம்னு, உள்ளுக்குள்ள வேணும்னு தாகம் இருக்குடா முட்டாப்பையில. யார்ட்டில் போய் சொல்கிற? கால் வந்துட்டு வா நீ. உன் தம்பியை பார்த்தியா போய் சொல்கிறதே? வா தம்பிங்க வா. நீ ஆழமாக அவளால் பாதிக்கப்பட்டிருக்க, உண்மையா இல்லையா? இரண்டு விதத்தில் பாதிக்கப்பட்டிருக்க. உன்னை தரம் பார்ப்பது, இன்னொன்று தான் என்ற அகந்தையில் உன் குடும்பத்தை அவள் ஏற்றுக்கொள்ளாதது. நான் அறியாமையில் கல்யாணத்தை முடிச்சிட்டேன், ஆனால் இனிமே அவள் இந்த குடும்பத்துக்கு ஒத்து வருவாங்கிற எண்ணம் எனக்கு இல்லை. ஆனாலும் இந்த வாழ்க்கை நடக்குமா நடக்காதாங்கிற வேதனை வெளி மனசில் இருக்குது. ஆனால் உள் மனசுக்குள்ளே அவளும் நம்மளும் நல்லா இருந்தோம், நம்ம நிலைமை இப்படி போயிடுது, அவள் திருந்திட்டா நமக்கு நல்லா இருக்குமேங்கிற ஒரு தாகமும் உள்ளே இருக்குது. அதனால் மறக்கவும் முடியலை, வேண்டாம்னு துறக்கவும் முடியலை. ரெண்டு கட்டா நிலையில் நீ இப்போ இருந்துக்கிட்டு இருக்க. 3 மாதம் பொறுத்திருந்தால் முழுமையான வெற்றியை நான் தருவேன். போதுங்களா? ஒன்று போல போய் காலில் வந்துட்டு வாங்க. உங்கள் அம்மாவை நீ தூக்கக்கூடாது. நம்ம அவள் தானாக எந்திக்கக்கூடிய சக்தியை பெற்று விட்டாள். ஆனந்தமாக எந்திரிச்சு கும்பிட்டுவாங்க.
உணர்ச்சி பண்றதுமா படிக்கலாமா?
நல்லா படிப்போம், சந்தோஷமாக இருப்போம்.
படிக்கலாமா?
என்னது அதெல்லாம் படைச்சு கும்பிட்டுக்கலாம். இன்னமும் உன் உடம்பை தொடாது, அது உன்னை பாட்டி படைக்காது. சரிதானா? விழுந்து கும்பிட்டு வா போ, நல்லா இருக்கும். இவன் யாரு? இளவாரங்க என்னடா எலி சொல்கிறான். நீ லவ் பண்ணக்கூடாது என்ன?
கல்யாணம் ஆயிடுச்சு.
சரி நல்லது. சேப்பா நீ தப்பிச்சிட்டேடா, தங்கம்லா என் பிள்ளை. இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. மணி எத்தனை? 12:15 தான். இப்போ யார் உங்களுக்கு உத்தரவு சொல்ல போகிறா? வந்து உட்காந்துருக்கிய, பக்கத்தில் வாங்க எல்லாரும்.
நீங்க தான் தரணும் எனக்கு.
ஆ சரி. 3 மாதம் பொறுமையாக இருந்து உன் வாழ்வுக்கு தெளிவான விடையும் வெற்றியும் தருகிறேன். இந்தா சிக்கல்லேருந்து உன்னைய தீர்த்துருவோம். உன்னுடைய மனக்கற்பனையில் ஒரு தவறான நடைமுறை இருக்குமோ என்னும் ஒரு சந்தேகம் உன் உள்ளத்தில் உண்டு.
அது என் கண்ணுக்கும் என் கருத்துக்கும் உண்மையாகிவிட்டால் ஜட்ஜ்மெண்ட் நானே எடுத்துருவேன் கருப்பசாமின்னு உன் உள்ளம் பேசுகிறது. உண்மையா இல்லையா? நேர்முகமாக காட்டுகிறேன். நீயே முடிவெடுத்து வருவாய். சென்று வா. கருப்பசாமிக்கு வா என் செல்லம் ஓடியா.
வண்டிலாம் ஓட மாட்டேங்குது.
எல்லா வண்டியும் ஓட்டித்தாரேன். இனிமே எல்லா வண்டியும் ஓடும், எல்லா வண்டியும் ஓடும்.
உடம்பு சரியில்லை.
வாடா செல்லம், கடன் பட்டிருக்கியா? இந்தா காப்பாற்றி தரேன். இனிமே கடனே இல்லை, புண்ணியமாக இருப்ப. குழந்தை இருக்காடா?
இல்லை இல்லை
செம்ம கடை.
ஆ,
இல்லை, ஒன்று இப்போ தான் 1 இயர் தான்.
என்ன பிள்ளை அது?
இல்லை இல்லை, கல்யாணம் ஆகி இப்போ
ஆம்பளை பையன் பிறப்பான். ஐயப்ப சாமின்னு பேரை வச்சுக்கா போ. வெற்றிவேல் முருகனுக்கு சுவாமியே. சொன்ன வாக்கு விளையாட்டா நினைச்சுன்னு வச்சுக்கா.
இல்லை இல்லை, நான் வைக்கிறேன்.
போயிட்டாங்க. நல்லா இருங்க, நல்லா இருங்க, நல்லா இருங்க, நல்லா இருங்க.
போயிட்டு வரேன்.
பதில் இருக்குக்கா, இன்னொரு நாள் இருக்கு. பொறுமையா இருங்க.
வரேன், போயிட்டு வரேன்.
இப்போ இன்றோட எங்கே போகிற? சாப்பிட உனக்கு கீழே இறங்க விட மாட்டேன். போய் உள்ள போ அந்த கருப்பசாமிக்கு. கருப்பசாமி, என்னுடைய குடும்பமும் என் தொழிலும் தளர்ந்து போய் வேதனையில் இருக்கு, அதுக்கு தெளிவு கொடுங்கன்னு கேட்டு வந்தவங்க. வாங்க வாங்க அம்மா வாங்க. என்ன தொழில் தான் தம்பி? என்ன தொழில்?
அது டைல்ஸ்
டைல் சொல்றியா? குடும்பம் எங்கே இருக்கு?
ரொம்ப சண்டை போட்டு 2 வருஷம் ஆகுது.
காலில் வந்துட்டு வாங்க. அதான் கேட்டேன், குடும்பமும் தளர்ந்துருக்கு, தொழிலும் தளர்ந்து. நீ யாருடா?
நான் கடம்பூர் தான் மச்சான்.
மச்சுறேன். உன் தங்கச்சி அவன் கிட்ட இருக்கானா? அவன் தங்கச்சி நீ கட்டிருக்கியா?
அவன் தங்கச்சி இருக்காங்க.
நீ உத்தமன். அவன் ஏமாந்துட்டானே, என்ன செய்யறது? இன்னொருத்தன் காலில் வந்துட்டு வான். பாரு செய்வான். எந்த ஊரில் இருக்கான்? பாண்டிச்சேரியில் இருக்கானோ? தம்பி உட்காரு. உன் வீட்டு பக்கம் பிராந்தி தொழிற்சாலைகள்லாம் அங்கே இருக்கா? உனக்கு ஃப்ரீயாக கிடைக்குமா? குறைஞ்ச விலையில் கிடைக்கா? ஊற்றி அடக்கியே, அதான் கேட்டேன்.
அது ரேட்டு கம்மி தான் சார்.
ரேட்டு கம்மி தான், உன் தகுதிக்கு தகுந்தாற் போல கிடைக்குமுங்க. போடா போடா புண்ணாக்கு பேல காலில் வந்துட்டு வா. குடிக்க மாட்டோம்னு சொன்னால் வாழ வைப்போம். இல்லைன்னா நீ வாட்டு 4 பாட்டில் வச்சுக்கிட்டே சுமந்துக்கிட்டால எனக்கு என்ன அவசியம்? என்னம்மா உண்மையா இல்லையாம்மா? இந்த தமிழ்நாட்டில் பிறந்த பெண்கள் என் புருஷன் குடிக்கணும்னு ஒருத்தியை வந்து வரவாங்க சொல்லி பார்ப்போம். புருஷன் மோசமான பேலாக இருந்தாலும் சரி குடிக்கக்கூடாதுன்னு தான் நினைப்பான். ஆனால் உங்களால் அந்த குடி போதையை நிறுத்த முடிஞ்சுதா? முடியாது. அதானே உண்மை. இப்போ உனக்கு என்ன வேணும்?
சண்டை போட்டு பிரிஞ்சு 2 வருஷம் ஆகுதுங்க. பிள்ளைங்களாம் எடுத்து அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்க.
உன் தொழிலை நான் வளப்படுத்தி தாரேன், உன் பொண்டாட்டியை கொண்டு வந்து சேர்த்து வைக்கிறேன்.
ம்.
குடிக்க மாட்டோம்னு எனக்கு சத்தியம் கொடுத்துட்டு ஒழுங்காக சொன்ன வாக்கு தவறாமல் நடக்க முடியுமா?
நடக்கும் சாமி, நடக்கும்.
ஆ, வெளி மனசு சொல்லுது, உள் மனசு சொல்லலை.
இல்லை, நடக்கும் சாமி.
போடா வேண, உன்னைய மாதிரி 1000 பேரை பார்த்தவங்க இல்லைனா காலை விட்டாரா?
பையன் இப்பதான் இறந்துட்டான். அண்ணனுக்கு ஒரு கல்யாணம்.
உன்னுடைய மனைவி மக்களை வர வச்சு உன்னை அனாதை இல்லைன்னு நான் நிரூபிச்சு தரேன்டா. 21 நாள் கழித்து என்னைய வந்து வேலை வெளியில் வந்து பார்த்துரு. அப்பொழுது உனக்கு நல்ல விடையும் நல்ல வாக்கும் கொடுத்து தொழில் வளத்தையும் காட்டி உன் மனைவி மக்களையும் சேர்த்து உன்னை நான் வெற்றியாக்கி தரேன். குடியிலிருந்து உன்னை விடுதலையாக்கி வெற்றியாக வாழ வைக்கிறேன். இந்தா நிறைய பணம் கிடைக்கும், சம்பாத்தியம் செய், ஒரு வீடும் வாங்கி தரேன் போ. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு. வெளிநாடு சம்மந்தமாக யாரோ கேள்வி கேட்குறாங்களே, யாரு? யாருக்கா வெளிநாட்டுக்கு போனோம்?
பையன் ரெண்டு பேரும் போயிருக்காங்க. வேலையில பிரச்சனை.
சிங்கப்பூரில் இருக்காங்களா? எங்கே இருக்காங்க?
சவுதியில இருக்காங்க ரெண்டு.
சவுதியில் இருக்காங்க. கால் ஹேல் ஹேல் ஹேல். யாரும் மழையில நனையாதீங்க. எல்லாரும் இருக்கிறவங்க எல்லாரும் மன நிறைவோட இடம் கொடுங்க. ஒன்றா இருக்க கற்றுக்கணும், அந்த உண்மையை சொன்னா ஒத்துக்கணும். காக்கா கூட்டத்தை பாருங்க, அதை நினச்சிக்காங்க. எல்லாரும் கொஞ்சம் இடம் கொடுங்க. பொன்னை போல மனம் படைத்தால் வேறில்லை. யாருக்கோ போலீஸ் விசாரணை இருந்துச்சாங்களா? யாருக்கு போலீஸ் விசாரணை யாருக்கு இருந்துச்சா? கேஸ் முடிஞ்சிடுதா? கேஸ் நடந்துக்கிட்டு இருக்கா? உனக்கு தானா? அதுக்கு போலீஸில் எதுவும் கம்ப்ளைண்ட் இருக்கா? கம்ப்ளைண்ட் ஆனால் விசாரணை இருக்குது. முன்னால் வந்துட்டு நீ இப்போ இன்னொரு தான் கால் வந்துட்டு. நீங்கள் யாருக்கா? மகாசக்திகளே வாழ்க, மக்களே வாழ்க, வற்றாத செல்வமே வாழ்க வாழ்க. வா, உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். எப்படியாவது இந்த குடும்பத்தில் தளர்ந்து போய் இருந்த நம்முடைய வாழ்க்கையில் நம்ம பிள்ளைகளை தலை தூக்கி வாழ வச்சிடணும் அப்படிங்கிற உயர்ந்த எண்ணத்தோடு உன் பிள்ளைகளை நீ வெளிநாட்டுக்கு அனுப்பிட்ட. போன பையன் கடன் வாங்கிட்டு போச்சு. ஒரு பிள்ளையாவது உருப்படியாக வேலையில் போய் இருந்தேன், பணம் அனுப்பணுங்கிற நிலைமை இல்லாமல் தத்தளிச்சுக்கிட்டு இருக்கு கருப்பசாமி. அவங்களுக்கு அங்கே வேலையும் கிடைக்கணும், அவங்க நல்லாவும் இருக்கணும் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. கால் வந்துட்டு வா,
வேலையில இருக்கான் சாமி. ரெண்டு மாசம் தான் வேலை நிரந்தரம் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் போஸ்டிங் கேட்குறான் மேனேஜர்.
நான் போட்டு விடுதேன், நீ போ.
சின்ன பையனுக்கும் வேலை.
ஏக்கா நல்லா இருக்கியா? சுகமாக இருக்கியா? வணக்கம் மேடம், நல்லா இருக்கீங்களா? ஆ சரி.
ரெண்டு பேருமே அங்க இருக்காங்க.
உன் மகன் பொல்லாத பையன், அவன் வேலை சொல்லக்கூடாதோ?
சொல்ல முடியும்.
ஆ வேலை பார்க்குற இடத்துல ஒரு நல்ல ஒரு லேடி ஃப்ரெண்ட் அவனுக்கு அமையுது. ஆனால் அவனை விட ஒரு 3 வயசுக்கு மூத்தவா பெரியவனுக்கு.
பெரியவனா சின்னவன்.
என்ன செய்வோம்? சேர்த்து வச்சுருவோமா?
அவன் கல்யாணம் ஆகி ரெண்டு குழந்தை இருக்கு.
வேண்டாம். அங்கே சொல்லுது, நீ இங்கே சொல்லுது, நான் அங்கே சொல்கிறேன். கால் வந்துட்டு வா.
இவ்வளோ நாள் கூட தான் 5 வருஷமா இருந்தது. இப்பதான் 3-6 மாசம்.
யாருமே சுத்தம் இல்லையாக்கா, யாருமே சுத்தம் இல்லையாக்கா.
சரி, பக்கத்தில் வா. பிள்ளைகளுக்கு வேலையில் அந்த மேனேஜிங் போஸ்ட்டு கிடைக்கும். வர்ண பகவானே கொஞ்சம் கருணை புரியக்கூடாதா?
சின்ன பிள்ளைக்கும் கிடைக்கணும், பெரிய பிள்ளைக்கும்.
ரெண்டு பேருக்குமே வேலை வாங்கி தரேன்.
சின்ன பிள்ளை கல்யாணம் பண்ணணும். கல்யாணம் பண்ண எங்க ஆளையும்
இப்போதைக்கு முடியாது, பொறுமையாக இரு, வெற்றியாக்கி தரேன். மூடி மறைச்சி சொல்லுதம்னு நினைக்காத. சின்ன பையன் கொஞ்சம் மனம் திருந்த வேண்டியிருக்கு. ஓராண்டுக்குள்ள கல்யாண வாழ்க்கை நடக்கும், உயர்ந்த சம்பளமும் கிடைக்கும். இந்தா புண்ணியமாக இரு.
ரெண்டு பேருக்கும் போஸ்டிங்.
அது அரசியல் ரீதிக்கு பகையாயிருமோங்கிற ஒரு பயத்தையும் கொடுத்து உங்களை வாழ வச்சுக்கிட்டு இருப்போம். இந்த நிலைமையிலிருந்து உங்களை மீட்டி தரணும். உங்கள் பக்கம் நியாயம் இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு நிரூபித்து தரணும். உண்மையா இல்லையா? கால் வந்துட்டு வா. மச்சான் சோமா இருக்கீங்களா? எந்த ஊர் உங்களுக்கு? அதனால் இந்த வெற்றியை நான் உங்களுக்கு வாங்கி தரேன். பேச்சுவார்த்தையில் முடிக்கணுமா, கேஸில் முடிக்கணுமா? பேச்சுவார்த்தை 3 மாதம் கழித்து நடக்கும். நீ ஜெயிச்சிட்ட. அப்படியே கொண்டு வந்து பத்திரத்தை சாமி காலில் வச்சு வீட்டுக்கு கொண்டு போகிறேன். கோடீஸ்வரா வருவேன். ஓ கோடியா என் செல்லக்குட்டி, இந்தா நல்லா இரு, வயிறார சாப்பிடு. வாடி, நீ யார்? உன் பேர் என்ன பேரு? என்ன படிக்கிறேன்? பிபிஏ படிக்கிற. எம்பிஏ படிச்சுக்கா. உன்னை கட்டிட்டு போகிறவன் வெளிநாட்டில் இருப்பான். கோடி கோடியாக பணத்தை பார்த்து விட போ. தம்பி மேலே உன் பக்கத்தில் வரும்போது தானடா பிரச்சனையே வருது. நல்லா இருக்கியா? உங்கள் அண்ணனை பற்றி உனக்கு என்னமெல்லாம் தெரியும்? ஏ ரெண்டு பேரும் பொய் சொல்றீங்களா? உன் போனுங்கடா. ஆ, போனில் என்ன டக் டக் போடுற ரொம்ப? கால் வந்துட்டு வா. நாராயணா கோவிந்தா அச்சுதா மகாதேவா. உன் பேர் என்ன வருமா? உன் பையனுக்கு நம்ம பெண் பார்ப்போமா, அவன் பார்க்குற பெண்ணை நம்ம முடிச்சிருவோமா? உன் விளக்கம் நீங்களே பார்த்துருவீங்க.
நாங்களே
அப்போ நீ என்ன செய்ய போகிற? நீ பார்க்குறத நிறுத்திடுவியா? கால் வந்துட்டு வா.
அவனுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கணும் சாமி.
நீ கவலைப்படாத, அவனுக்கு ஒரு உத்தியோகமே இருக்குது, இந்தியாவிலே இருக்குது. நான் வாங்கி தரேன், பிள்ளை நல்லா இருப்பான். ஐஸ்வர்யமா இருடா மகனே, ஓடு. இந்தா டூ வீலர் ரொம்ப ஓட்டாத என்ன. இந்தா இந்தா, வாழ்க, நல்லா இருங்க. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு. திருச்சி மாநகர் கால் ஒன்று. திருச்சி
திருச்சி திருச்சி வாங்க திருச்சி.
மழை கடுமையான அடிக்கு. இறைவா அமைதிப்பட வேண்டும், அமைதிப்பட வேண்டும், அமைதிப்பட என்ன வேண்டும்?
பிள்ளைங்க வாழ்க்கை நல்லா இருக்கணும்.
உன் வீட்டுக்காரர் எங்கே இருக்காரு?
வேலை செய்யணும். வேலை செய்யணும்.
நீ என்ன படிக்க?
காலேஜ் போறேன்.
என்ன என்ன பண்ணுவ?
பாண்டிச்சேரி.
3 ஆண்டுகளுக்குள்ள நீ நினைக்கிற ஒரு பெரிய செல்வம் கிடைக்கும், ஒரு வீடும் கிடைக்கும். உன் பிள்ளைகளை எதிர்காலத்தில் உயர்ந்த பதவியில் இருப்பாங்க, நிறைந்த பதவியில் இருப்பாங்க, பல கோடிக்கு அதிபதியாக இருப்பான். ஒருத்தன் அரசியல்வாதியாக மாறிடுவான். அது இந்த பையன் தான்.
இவன் என் பையன் இவங்க ரெண்டு பேரும் தான் ரெண்டு அவங்க சொந்தக்காரங்க.
இவன் யார்? இவன் அரசியல்வாதி ஆகுவான், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. உன் பிள்ளையில ஒருத்தன் ஒரு கிரேட் இன்ஜினியர் ஆகுவான். எல்லாம் வெற்றியாக நடக்கும். வேறு என்ன வேணும்?
புருஷன் ஒர்க் ஷாப்ல வேலை நடக்கணும், ஒரு கை நிறைய சம்பாதிக்கணும்.
அவர் கை நிறைய சம்பாத்தியம் பண்ணுவார், யாருக்கோ எடுத்து கொடுத்துருவார். அதை நான் தீர்த்து தரேன், வெற்றியாக்கி தரேன். இந்த அப்படி அடுத்தவங்க உத்தரவில் வந்து இருக்கக்கூடாது. இருந்தாலும் நீ நல்ல வாக்கு பெற்றாய், நான் சொன்னது போல் நடப்பாய், வெற்றி உண்டு. வா.
நல்லா படிக்கணும்னு சொல்லி இது பண்ணிட்டாங்க. சொல்ற பேச்சே கேட்க மாட்டாங்க ரெண்டு பேரும்.
அவங்க அப்பனே கேட்டது இல்லையே. பக்கத்தில் வா. கண்ணை மூடு. தாத்தா என்னென்ன நல்ல என்னையே நினச்சிக்கோ பார்ப்போம். இந்தா சரஸ்வதி வாழ்க. நல்லா படிப்பாம்மா, வெற்றி அடைவார். திருச்சி மாநகர் சுவாமி சுவாமி செய்வன வைவன கோளாறாலே என் குடும்பம் பாதிக்கப்பட்டிருக்கு ராஜா அப்படின்னு சொல்லி 12 வருஷமாக கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கான் ஒருத்தன். நான் ஆம்பளையை கூப்பிட்டுருக்கேன். கால் வந்துட்டோம். அப்படி நிறைய பொம்பளையெல்லாம் நின்னாங்க, வர முடியலை. நீங்கள் எங்கிட்ட ஒரு அடுப்பு வைங்க, போய் வண்டி கொடுப்பா, போய் அடுப்பு வைக்கிறீங்களா? ஏன்னா சும்மா இருக்கிறேன். இன்னொருத்தர் கால் வந்துட்டு வரலாம். அப்படியா? திருச்சி மாநகர் நான் நினைச்சது மாதிரி என் வாழ்க்கை நடக்கணும்னு ஒருத்தர் கேள்வி கேட்கற. யாருப்பா அது? என்ன நீயா? யாருக்கு? உனக்கா? பாப்பா அங்கே வர சொல்லு.
தனி கொடுக்குறீங்களா? மாலை அதிகம்.
இன்னொருத்தனை கால் வந்துட்டு வரலாம். இந்த தம்பி நல்லா இருக்கியா? திருச்சியா உனக்கு? லவ் பண்ணுறியா? அப்போ சும்மா கிடாங்க. இன்னும் லவ் பண்ண தெரியாமல் இவ்வளோ மனசுனால கெட்டிக்காரா இரு வாரேன். இன்னும் ஒரு தரம் கால் வந்துட்டு வரணும். அம்மா பராசக்தி வருக. ஏன் நின்று இருக்கிற?
சரி, இப்பொழுது 9 வருஷ காலம் மிகவும் உடல்நிலையால் பாதிக்கப்பட்டு மனவேதனை அடைந்திருக்கிற. வேற என்ன வேணும் உனக்கு?
பையன் ஒரு இது நேற்றுலேருந்து தனியாக போயிட்டான் அவன். அது கொஞ்சம் ஏவல் மாதிரி பண்ணிகிட்டே இருக்கான். சாத்தான் ஏவல் அது மாதிரி பண்ணிட்டே இருக்கான்.
கண்ணை மூடு, கண்ணாடியை கலத்து, என்னைய நினச்சிக்கா நீ. உண்மை என்னன்னு நான் கண்டுபிடிக்கட்டும். ஆஹா, நல்ல குட்டி விளையாடுறியே, யாரு நீ? குட்டிச்சாத்தானே? ஜரி ஜரி ஜரி. உன் வீட்டுக்குள்ள குட்டிச்சாத்தான் விளையாட்டால் குடும்பம் கோர்க்கடைஞ்சிருக்கு.
ஆ
இதில் சில அடையாள பொருள்கள் மாந்திரிகத்தால் செய்யப்பட்ட பொருள்கள் ஒரு காலத்தில் உன் கண்ணுக்கு தெரிந்ததுண்டு.
ஆமாம்
அதை எடுத்ததுலேருந்து உங்களுடைய உள் மனது பாதிக்கப்பட்டு நம்ம குடும்பத்தில் இந்தந்த பிரச்சனை நடக்கிறதுக்கு இதுதான் காரணம் என்று முடிவெடுத்தாய். பல பேர்கள்ட்ட விடை கண்ட பின்பும் பூஜை பண்ண பின்னும் அந்த சக்தி உங்களை விட்டு அகலவில்லை என்ற உண்மையை நீ கண்டறிந்தாய். உண்மையா இல்லையா? கால் வந்துட்டு வா. என்ன எப்படி சத்தம் போட்டாலே இதை? உனக்கு என்ன வேணும்? எனக்கு கிடாய் வேணும். நாங்கள் கொடுக்க மாட்டோம். எங்கேயும் கிடாய் வெட்டுவீங்களா?
எட்டும் சார்.
எங்கே கோயிலுக்கு?
குலதெய்வ இது எருமக்கடை தான்.
எருமக்கடா. எங்கே இருக்குது அந்த சாமி?
நாமக்கல் ராசி அத்தனூர்
சரி, அதை வெட்டி என்ன செய்வேன்?
போயிச்சிருவாங்க.
ஓ, சாப்பிட மாட்டேன். சரி, இந்த தீவினைகளை தீர்த்து பிள்ளைகளெல்லாம் ஒற்றுமையாக்கி தந்தால் போதுமா? ஒவ்வொருத்தருக்கும் பொறுப்பான பணிகளை கொடுத்து வருமானத்தில் உயர வைத்து வாழ வைத்தா போதுமா? இன்னும் 2 வீடு கட்ட வேண்டியிருக்கு, அதையும் கட்டி ஏற்பாடு பண்ணி தரேன். கால் வந்துட்டு வா. ஆமாம், இவன் என்ன அப்படி கேட்டு பார்ப்போம். உன் இதயத்துக்குள்ளே என் குருசாமி இருக்காரே, என்ன விஷயம்?
ஆரம்பத்துலேருந்து 98லேருந்து பார்த்துட்ருக்கேன்.
பாண்டி சித்தரை பார்க்கியா?
அவர் ஆசீர்வாதத்தில் தான் கல்யாணம் பண்ணேன், குழந்தை பிறந்தது.
உன் இதயத்துக்குள்ளே அவர் இருக்காரு. கண்ணை முடுறா, நானும் உன் இருதயத்துக்குள்ளே வாரம் பாரு. கூப்பிடுப்பா கருப்பசாமியே.
வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு.
கருப்பசுவாமிக்கு, புளியரை வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசுவாமிக்கு, புளியரை வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசுவாமிக்கு.
இந்தாடா, நீ நினைச்ச மாதிரி உன் குடும்பம் உயரும், பிரிவற்ற நிலையில் பெருமையோடு வாழும், நினைத்த எல்லா சுகத்தையும் நீ அனுபவிப்பாய். சகல செல்வத்தோடு உன்னை வாழ வைக்கிறேன். வெற்றி மாலை கொடுப்பா.
எனக்கு காசு கேட்டு வந்தேன் சாமி, தொழிலுக்காக காசு கேட்டு வந்தேன் சாமி. தரேன்ட்டு கடைசி நேரத்தில் அது இது பண்ணி விட்டாங்க.
இது என்னது? என்னடா இது? பணம். ஆஹா, கடை முடிக்கா, என்னையுமே நினச்சிக்கா.
கருப்பசாமிக்கு கோடி பணம் கிடைக்கும்டா தம்பி. ஆனந்தமாக தொழிலை நடத்தி என் பேரை போட்டுக்கா. அருள்மிகு வழிகாட்டும் மாளிகைப்பாறை கருப்பசாமி துணை, சித்தர் ஐயப்ப சாமி ஆசியுடன் சென்று வா, வென்று வா மகனே, வாழ்க. நீ இருக்கும் இடத்தில் நான் இருப்பேன், உன் நிழலிலும் துணையாகி அமைந்திருப்பேன். இந்த நினைவு உன் உள்ளத்தில் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். வாழ்க வாழ்க. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு. திருச்சி மாநகர் நான் நினைத்த தொழிலை சீராக நடத்த முடியவில்லை என்று வேதனை அடைந்து இந்த மகன். என்ன தொழிலு? வாங்க வாங்க வாங்க. பாஸ்போர்ட் எடுத்து வச்சு பணம் இல்லாமல் இருக்குன்னு யாரோ விரும்புகிறாங்க. யாரு? பாஸ்போர்ட், வெளிநாட்டுக்கு பாஸ்போர்ட் எடுத்து வச்சுருக்கீங்களா? யாருக்கு எடுத்து வச்சிருக்கீங்க? உங்களுக்கே எடுத்து வச்சிருக்கிறீங்களா? இதுவரை பலன் கிடைக்கலையா? சந்தோஷம், இருங்க வாரேன். கால் வந்துட்டு வாங்கோ. போனா அமர்த்துங்கப்பா, தப்பு இல்லையா? உட்கார முடியாதா? 3 வண்டி இருக்கு. எத்தனை வண்டி வச்சுருக்கீங்க?
5 வண்டி
3 தான் ஒழுங்காக ஓடுது, ரெண்டெண்ணா சொலுக்கு சொலுக்கு சொலுக்குன்னு படுக்க. அதானே?
ஆக்சிடென்ட் ஆகிக்கிட்டு
ஆமாம். பக்கத்தில் வா. இது யாரு?
அக்கா
எக்கா வாக்கா, பக்கத்தில் வா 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 வா.
20 லட்சம் ரூபாய் கடன்.
ஒன்றும் பேசாண்டா, ஊமையாக இரு. முதல்ல கடந்த 3 ஆண்டு காலங்களாக உன் தொழிலுக்கு இடைஞ்சல் நிறைய, டாக்குமெண்டெல்லாம் அடமானம் வைக்கக்கூடிய நிலைமைகள், பல பணங்கள் நஷ்டமாகி மீட்ட முடியாத துயர அலைகள், சில பேர்களால் ஏமாற்றம் அடைந்து பணங்கள் கைவந்து சேராத குழப்பங்கள், இவை அனைத்து நடக்கும். இந்த டிராவல் தொழில் நடக்கவா வேண்டாமா என்ற ஒரு சிந்தனை. கருப்பசாமி, என் உடம்புல ஏதோ ஒரு நோய் இருக்கு, கண்டுபிடிக்க முடியல, அது என்னது? ஏன் இந்த வாட்டம், ஏன் இந்த குழப்பம்? இதுக்கு ஒரு முடிவு கிடைக்கணும் என்பது ஒன் எண்ணம். கால் வந்துட்டு வா. எப்போ வந்த பிள்ளைங்க கூட்டுவா கூட்டாரா. உங்களுக்கு வர வேண்டிய பணத்தை வர வச்சு தாரேன், உன் தொழிலை வளமாக்கி தாரேன். வேற என்ன வேணும்?
என் பையனை ஒருத்தன் இது பண்ணிடுவேன்னு மிரட்டிக்கிட்டே இருக்காங்க.
யாரு?
ஒருத்தன் டிராவல்ஸ் தான் வச்சிருந்தான்.
வருத்தப்படுவியா? ஒரு உண்மையை சொல்லுதேன். வருத்தப்படுவியா? வருத்தப்படக்கூடாது, தைரியமா இருப்பியா? இங்க வா, எனக்கு நேரம் உட்கார், கண்ணை முடிக்கா. அடே, இருக்கிறதெல்லாம் விட்டுட்டு வேற தொழிலை பாரு. அப்படி இல்லைன்னா நான் தாம்னு தெரியாம யாரை வச்சாவது உன்னையவோ உன் வண்டியவோ அடித்து நொறுக்கி உலகத்தில் உன்னை இல்லாம ஆக்கிருவேண்டா அப்படின்னு சொல்லி மிரட்டிட்டான்.
ஆமாம்,
உண்மையா இல்லையா? கால் வந்துட்டு வா.
இப்படி உத்தமர்களும் இந்த பூலோகத்தில் இருக்கிறார்களப்பா. இன்னொருத்தன் வாழ பொறுப்பு இல்லாத போய் இல்லையே, உண்மையா இல்லையா? இந்த நிலையிலிருந்து உன் பிள்ளையை காப்பாற்றி தாரேன். அப்படி மிரட்டினவனுக்கு சரியான பாடத்தை கொடுத்து அவன் மனதை நான் பக்குவம் அடைய வைக்கேன். இந்தா வெற்றி உண்டு மகளே, என் துணையால் முன்னேறுவாய். இந்தா 25 லட்சங்களை அடைந்து உன் கடனை தீர்ப்பாயாக. வாழ்க. வா, இந்தா செல்லம், ஆனந்தமாக இரு. உனக்கு எந்த நோயும் வராது, நான் காப்பாற்றுவேன். புண்ணியமாக இருப்பாயம்மா, வாழ்க. வாமா பாஸ்போர்டு. நினைக்க தெரிந்த மனமே உனக்கு கிராட்சி விழுந்துருச்சு இருக்காடு. இந்த உயிரே. மூன்று விதமான கேள்வி. ஒன்று, பெற்ற கடனை தீர்ப்பதற்காக நானே வெளிநாடுக்கு சென்று அடைப்பதா, இல்லை பிள்ளைகளுடைய வாழ்க்கையை சீராக்கி கருப்பசாமி அருளால நம்பிக்கையோடு இங்கேயே இருக்கவா, இல்லைனா இடம் விட்டு இடம் பெயர்ந்து தொழிலை மாற்றிக்கொள்ளவா? இப்படி மூன்று விதமான கேள்வி உன் உள்ளத்தில் இருக்கிறது. உண்மையா இல்லையா? கால் வந்துட்டு வா. சுவாமியே. லே, எந்த ஊருடா உனக்கு? திருச்சியா? பொல்லாத நட்பு வச்சிருக்கடா. வேற என்ன வேணும்?
சாமி, என் பேரன் என்கிட்ட வரணும்.
உன் பேரனை நான் வர வச்சு தந்துட்டேன், கவலையே படாத, அவனுடைய வாழ்க்கை உயர்வாக இருக்கும்.
சரி, என் பையன் தான் இல்லை, என் பேரன் முடியறதுல இல்லை, கடைசி காலம் என் பேரன்.
இந்தா, கடைசி காலமே இல்லை, நீ நீடித்து வாழ்வாய். உன் பேரனுக்கு கல்யாணம் முடிச்சு குழந்தை பிறந்து அந்த பிள்ளையை நீ கொஞ்சி வாழ்வாய். வெற்றி உண்டு. உனக்கு பணமும் நான் தாரேன், வாழ்க்கையும் தாரேன். ஒரு முறை அப்படி பாருன்னு ஒரு சுற்று டிங் போயிட்டு வா. வாமா கல்யாணம் தைரியமாக கால் வந்துட்டு வா. தலை சுத்துது. டே போத்தி எங்கடா உடனே? உன் உடம்புல பிளட்டெல்லாம் கரெக்டாக செக் பண்ணீங்களா?
செக் பண்ணப்போ கம்மியாக இருக்குன்னு சொன்னாங்கய்யா.
திடீர்னு நான் இப்போ படுத்த மாதிரி படுத்துக்கிடுவாள சோழ
ஆமாம் ஆமாம் ஆமாங்கய்யா. அப்படிதான் வாமிட் வருதுங்கய்யா, வாமிட் வருது.
வாமிட் ஃபீலிங் அடிக்கடி வரும், வயிறு குடையும்,
வயிறு குடையுது, நெஞ்சுக்கு.
சாப்பிட முடியாமல் கடந்து படபடப்பு வரும், மூச்சு நிற்கிறது மாதிரி இருக்குப்பா, எனக்கு ஏதோ நடந்துருமோன்னு தெரியலையேன்னு அழுவா.
ஆமாங்கய்யா. ஆமாம் உண்மைதாங்கய்யா, உண்மைதாங்க.
கால் வந்துட்டு வாங்க.
<laughs> பெரிய தைரியத்தை கொடுத்து வாழ வைப்போம். உண்மையா இல்லையா? வா என் குட்டி ஓடியா. தாத்தாவை உனக்கு பிடிச்சிருக்கா?
ம்.
கருப்பசாமி தாத்தா சொல்லு.
கருப்பசாமி தாத்தா,
கருப்பசாமி தாத்தா
9 முறை சொல்லு பார்ப்போம்.
கருப்பசாமி தாத்தா, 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 கருப்பசாமி தாத்தா.
சத்தம்
ஆஹா, கை நட்டு என்னைய நினச்சிக்கிட்டு குடிக்கணும் என்ன? அப்பா ஒளி சக்தி யாரம் வசமாக சுவாகா. குடி. இந்தா, உடம்புக்கு தேவையான சத்துக்கள்லாம் கிடைக்கும், உடலுக்கு தேவையான உணர்வுகள் கிடைக்கும், அறிவுக்கு தேவையான விழிப்புகள் கிடைக்கும், மனதுக்கு தேவையான உறுதிகள் கிடைக்கும், இரத்தமான சக்தி உயரும், வயிற்று பிணி நீங்கும். 9 முறை விட்டுருக்கேன், புரியுதா? நவசக்தியும் உன் உடலுக்குள்ளே ஏறியாச்சு. தாத்தாவை கொஞ்ச நேரம் கண்ணை மூடிக்கிட்டு தானே பார்ப்போம். என்னையை தவிர வேறு யாருமே உன் மனசுக்கு தெரியக்கூடாது. எந்திரிச்சுக்கோ. இன்னையிலிருந்து விழிப்போடு இருப்பாள், நிறைந்த உணவுகள் சாப்பிடுவா, எந்த ஒரு மனக்குறையும் இல்லாத புனிதமான பிள்ளையாக வாழ்வா. இது என்ன மாதம்? வைகாசி.
வைகாசி.
அடுத்த வருட வைகாசி மாதத்துக்குள் கட்டி கொடுக்கிற மங்கள லட்சுமி என்னும் ஒரு அசூர்வ ஐஸ்வர்யமான பெண்ணாக இந்த உலகத்துக்கு காட்சி அளிப்பார்.
ஆ ம் சரிங்க.
புரியுதா? உங்கள் எல்லாருக்கும் ஒரு சின்ன விஷயம் இருக்குது. பக்கத்தில் வாங்கோ, பக்கத்தில் வாங்கோ, வாங்கோ.
ஆ சரிங்க.
சாமி, இவளுக்குரிய இதயம் வந்து சரியான அளவில் இருக்கா அல்லது குறுகி போய் இருக்கா அப்படின்னு ஒரு டவுட்.
சரிங்க. ம் ஓகே.
அப்படிலாம் இல்லை, சரியான அளவில் தான் இருக்குது.
சரி.
இவளுடைய மனநிலைகள் ஒரு சின்ன பாதிப்பு, அதில் ஒரு பயம், அந்த பயத்தால் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் வாழ்வுக்கு எதையும் செய்ய முடியாமல் குழம்பியிருக்கா.
ஆ ஆ ஆமாம்.
அத்தனை தெளிவையும் இப்போ கொடுத்துட்டேன். இனிமே விழிப்போடு இருப்பான்.
சரிங்க.
இந்தாம்மா, போகலாம், ஸ்கூலுக்கு போகலாம், படித்து வெற்றி அடைவ, ஆசிரியை பணியை வெல்வாய்.
ஸ்கூலுக்கு சேர்க்கலாமா? ஸ்கூல் 11 போகலாம். சரிங்க. சரிங்க. சரிங்க.
இந்த ஆனந்தமாக இருடா செல்லம்.
தொழில் நல்லா நடக்கும் தொழில்.
இந்தாடா பணம் தந்துட்டேன் இல்லை.
சரிங்க. நன்றி நன்றிங்க.
கருப்பசாமிக்கு என் கடன் தீரணும்னு கேட்டு வந்தவங்க தம்பி கனி,
அரோகரா. ஆ
இந்தா, இது உன் தொழிலுக்கு, இது உன் குடும்பத்தின் விருத்திக்கு.
சரிங்க. சரிங்க. நன்றி.